குழந்தைகளுக்கு ஏதாவது அந்த மதிய நேரங்கள்ல இடைவேளையின் பொழுது சிற்றுண்டிகளை கொடுக்கணும்னா அப்பெல்லாம் சுண்டல் வச்சிருப்பாங்க, முறுக்கு வச்சிருப்பாங்க, நிலக்கடலை உருண்டை, பொட்டுக்கடலை உருண்டை, இந்த மாதிரி பொருளங்கா உருண்டை இப்படியெல்லாம் சேர்ந்து இந்த டப்பாக்கள்ல போட்டு பள்ளிகளுக்கு அனுப்புவாங்க தாய்மார்கள். ஆனா இப்ப ரொம்ப எளிமையா என்ன பண்றாங்க, கடைகள்ல அப்படியே வாங்கி சொல்றாங்க. இதெல்லாம் ரொம்ப கெடுதலா இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப உங்களுடைய கருத்துக்கள் மூலமாக ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்கீங்க புவனேஸ்வரி அவர்களே. அடுத்ததாக மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். நாம் சாப்பிட்ட உணவு செரிச்சதுக்கு அப்புறம் சாப்பிட்டோம்னா நமக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படின்னு தான் வள்ளுவம் சொல்லுது இல்லையா? இப்போ இந்த துரித உணவுகள்ல இன்னொரு உணவு இருக்கு பாருங்க, இது செரிக்குமாங்கிறதே எனக்கு சந்தேகமா இருக்கு. செரிச்சப்புறம் சாப்பிடணும், ஆனா இந்த உணவு செரிக்காமலே தான் சில நேரம் நம்மளை பாடாப்படுத்திரும் அப்படிங்கிற கருத்துக்களோட வர்றாங்க திருமதி sivakami shanmugasundaram அவர்கள். பரோட்டாவா புரோட்டாவா அது பேர் எனக்கு தெரியல. அந்த உணவை பற்றி அது எவ்வளவு கெடுதல் தரக்கூடியது, அதனால சமூகத்துல எவ்வளவு பாதிப்புகள் நடந்திருக்கு, எத்தனை உயிர்கள் பறிபோயிருக்கு அப்படிங்கிற கருத்துக்களை எல்லாம் தன்னுடைய விழிப்புணர்வு கருத்துல சொல்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாங்கம்மா திருமதி sivakami shanmugasundaram அவர்கள் பாருங்க.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் ஐயன் வள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தரை வணங்கி ஒருங்கிணைப்பாளராம் பாரதி சுடர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களை வணங்குகின்றேன். இன்றைய தலைமை பாரதி சுடர் ராஜாமணி அம்மா அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். அம்மா சொன்னது போல வள்ளுவத்தின் வழியில போனோம்னா நானும் அதைத்தான் வந்து எடுத்து காட்டலான் இருந்தேன். மருந்தன வேண்டாவாம்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு வந்து சொன்ன மாதிரி இந்த புரோட்டா என்கிற அத சாப்பிட்டா வந்து அது செரிக்குமான்னு தெரியல. அதற்கு செரிக்கிறதுக்கே தனியா மருந்து சாப்பிடணும். அப்புறம் எங்க போய் அடுத்த உணவு சாப்பிடணும். சொன்ன மாதிரி புரோட்டான்னு சொல்றாங்க, பரோட்டான்னு சொல்றாங்க, எதுவா வேணாலும் இருந்துட்டு. மூலப்பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மைதா, முட்டை மற்றும் நெய் அப்படின்றாங்க. ஆனா வந்து நெய்யை பயன்படுத்துறாங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. அதுல வந்து டால்டாவோ இல்ல வேற ஏதோ ஒரு எண்ணெயவோ போட்டுதான் அந்த மாவே பிசைறாங்க. சொன்ன மாதிரி முன்னாடி பேசுனாங்க கிரிஜாமா சொன்ன மாதிரி பானிபூரி மாவு மட்டும் இல்ல, இந்த மைதா மாவையும் கால்ல போட்டு மிதிக்கிறாங்கன்றாங்க, அங்க போட்டு எடுக்கிறாங்க, இங்க போட்டு எடுக்கிறாங்கன்றாங்க. அப்ப இது வந்து சுகாதாரம் இல்லை. இதை வந்து வீட்டுல செய்யலான்றாங்க. ஆனா வீட்டுல செய்யறது ரொம்ப கஷ்டம். அதை போட்டு அடிச்சு பிசைஞ்சு அதை சுத்தி வச்சு அதை நல்லா ஊறி எடுத்தாதான் அது வந்து போட்டு இது பண்ண முடியாது. மாவுலையும் எண்ணெயை ஊத்தி பிசைறாங்க, திருப்பி அதை பொரிச்சு எடுக்கிறாங்க, கல்லுல போட்டு எடுத்தாலும் அதுல வந்து எண்ணெயை ஊத்துறாங்க. ஆக மொத்தம் வந்து மைதா கெடுதல் அப்படிங்கிறத விட அதுல இன்னும் சேரக்கூடிய பொருட்கள்னால அது வந்து நமக்கு எந்த பயனும் இல்லை. அதிகப்படியாக நமக்கு வந்து கொழுப்பும் மாவு சத்தும் தான் வந்து கிடைக்குது. அதனால நம்ம உடல் வந்து ரொம்ப வந்து அதை செரிமானம் பண்றதுக்கு வந்து ரொம்ப வந்து சிரமப்படுது.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பரோட்டாங்கிறதுல வந்து எது எப்ப ஆரம்பிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாம் உலகப் போரின் கால நேரத்துல வந்து உணவு பற்றாக்குறை, கோதுமை இல்லை அப்படிங்கும் போது அப்போ வந்து ஏதாவது ஒரு உணவை கொடுக்கணுன்றதுக்காக அந்த கோதுமையின் கழிவாக இருக்கக்கூடிய இந்த மைதாவை பயன்படுத்தி தற்காலிகமாக உணவு தட்டுப்பாடை தவிர்க்கிறதுக்காக அது வந்து செய்யப்பட்டது. ஆனா நாளடைவுல பாத்தீங்கன்னா அதுவே வந்து ஒரு முக்கிய பொருளாகவும் முக்கிய உணவாகவும் வந்து இன்றைய காலகட்டத்துல இருக்கு. அதுல இதை யாரெல்லாம் இதை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமாக இந்த ஓட்டுநர்கள். ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போறவங்க வந்து ஒரு இடத்துல வண்டியை நிறுத்திட்டு அந்த கடையில போய் ஒரு 4 பரோட்டாவை சாப்பிட்டோமா வேலை முடிஞ்சுது, அவ்வளவுதான். அடுத்து வந்து வண்டி எடுத்து அடுத்து எப்ப நிறுத்துவோம்னு தெரியாது. அந்த மாதிரி சாப்பிடுறாங்க. அப்போ வந்து இவங்க என்ன பண்றாங்க, சாப்பிட்டுட்டு மறுபடியும் போய் உட்கார்ந்துதான் ஓட்டுறாங்க. இதுக்கு வந்து உடல் உழைப்புன்றது சுத்தமா இல்லை. அப்ப இது சாப்பிட்டது எப்படி செரிக்கும்? நம்ம சாப்பிட்ட உணவு செரிக்கணும்னா அதுல வந்து அதிகமா நார்ச்சத்து இருக்கணும். இருந்தாதான் வந்து அது வந்து குடல்ல போய் அது சரியா வந்து வெளியேறும். இதுல வந்து இப்ப நார்ச்சத்தே இல்ல. சொன்ன மாதிரி சாப்பிடுறதே வந்து சிரமம் தான், வாய் வலிக்கதான் செய்யும், சக்கு சக்கு சக்குன்னு இருக்கும். ஆனா அது வந்து இன்னைக்கு இருக்கவங்களுக்கு அதுதான் பிடிச்சிருக்கு, ஜவ்வு மாதிரி அது இழுக்கணும். ஏன்னா அதுல வந்து கொஞ்சம் கூட நார்ச்சத்தே இல்ல. இல்லைங்கும் போது அது வந்து இழுக்கிற போது இழுக்கிறதுக்கு வரும். அப்போ அது நல்லாதான் இருக்கும். ஆனா அது வந்து வெறுமனே சாப்பிட முடியாது. அதற்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு என்ன வச்சுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு ஒரு பாயா, ஒரு சால்னா, ஒரு ஆட்டுக்கால் இதுன்னு சொல்லி அது வந்து இன்னும் வந்து அதிகப்படியான சத்துக்கள் தான் அதுல இருக்கு, அதிகப்படியான கலோரிகள் தான் அதுல இருக்கு. அப்ப இதையும் சாப்பிட்டு அதையும் சாப்பிட்டு இது ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு ஒருத்தவங்க போறாங்கன்னா அதற்கான உடல் உழைப்பு இருந்தால் மட்டுமே வந்து அது செரிமானமாகும். அப்படி இல்லாமல் நான் சொன்னது போல ஓட்டுநர்களோ இந்த மாதிரி பள்ளி கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள், வேலை பார்க்கக்கூடியவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு 2 பரோட்டாவை சாப்பிட்டோமா வயிறு நிறைஞ்சது, மத்தியானத்துக்கும் அதுதான், காலையிலக்கும் அதுதான், ராத்திரிக்கும் அதுதான். இதை விட இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விலை மலிவு. ஒரு போய் ஒரு டிஃபன் சாப்பிடணுமோ இல்ல வந்து ஒரு சாப்பாடு சாப்பிடணும்னாலும் 100 ரூபா வேணும், இல்ல 50 ரூபா வேணும். ஆனா இந்த பரோட்டா ஒரு பரோட்டா 5 ரூபா அப்படின்னு உங்களுக்கு கிடைக்குது. அப்படிங்கும் போது ஒரு 2 பரோட்டா 4 பரோட்டா சாப்பிட்டா 20 ரூபால வேலையே முடிஞ்சு போயிருது உங்களுக்கு. அதனால அதை கருதி வந்து தினமும் வந்து சாப்பிடக்கூடியவர்கள், கல்லூரி படிக்கக்கூடியவர்கள், வேலைக்கு போறவர்கள் வந்து இதையே வந்து தினமும் அவர்களுடைய வாழ்க்கையில வந்து உணவாக உட்கொள்றாங்க. அப்ப தினம் தினம் இதையே வந்து உட்கொள்ளும் பொழுது நாளடைவுல வந்து அது கண்டிப்பா அவங்களுக்கு வந்து உடலுக்கு கேடுதான் விளைவிக்குது. இந்த மைதா வந்து இதுல பயன்படுத்தக்கூடிய மைதா எப்படி தயாரிக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோதுமையிலிருந்து அதனுடைய வெளிப்புற தோலை நீக்கிவிட்டு உட்புற தோலையும் நீக்கிவிட்டு அந்த தோலோட அரைக்கிறதா வந்து கோதுமை, அதையும் நீக்கிவிட்டு, அதுதான் நம்ம வந்து ரிஃபைண்டுன்னு சொல்றோம், ரிஃபைண்டு ஃபிளார்னு சொல்றது அதனாலதான். அதையும் நீக்கிவிட்டு எல்லா நார்ச்சத்தையும் நீக்கிவிட்டு வெறும் மாவை தான் வந்து அரைச்சு எடுக்கிறோம். அதையும் வந்து பழுப்பு நிறமாக இருக்கிறத வெண்மையா ஆக்குறதுக்கு ப்ளீச்சிங் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ரசாயனங்களை வந்து அதுல சேர்க்கிறாங்க. 4-5 ரசாயனங்களை சேர்க்கும் பொழுதுதான் அது வந்து வெள்ளை வெள்ளையர்னு வருது. இல்லைன்னா கோதுமையினுடைய கலர் வந்து பழுப்பாதான் இருக்கும், அந்த வண்ணத்துலதான் நமக்கு கிடைக்கும். ஆனா அந்த வெள்ளை நிறம் தான் வந்து எல்லாரையும் வந்து வசீகரிக்கக்கூடியதாக இருக்கு. அப்போ அந்த வெள்ளை வெள்ளையர் என்று வருவதற்காக அதுல சேர்க்கப்படும் அந்த ரசாயனங்கள் தான் வந்து நம்மளுடைய உடல் நலத்திற்கு கேடு ஏற்படுத்துகிறது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா வந்து பென்சாயில் பெராக்சைடு அப்படின்னு சொல்றதுதான் வந்து முக்கியமான பிளீச்சிங் ஏஜென்ட்டா அதுல வந்து பயன்படுத்துறாங்க. அது வந்து நம்முடைய உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்குதுன்றாங்க. அதுதான் வந்து நீரிழிவு நோய்கள் வந்து அதிகப்படியாக வருவதற்கு முக்கிய காரணமாகவும் இருக்கு. அது மட்டுமல்லாமல் கோதுமையில் இருக்கக்கூடிய வைட்டமின்களை அது வந்து அழிச்சிருது இந்த பென்சாயில் பெராக்சைடு மூலமாக. அது வந்து கோதுமையிலிருந்து மைதாவாக மாறும் பொழுது முழுமையாக நார்ச்சத்து நீக்கப்படுது. அதுல இருக்கக்கூடிய உயிர் சத்துக்களும் வந்து அழியுது. இது வந்து நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கணையத்தின் பீட்டா செல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செல்களை வந்து அழிக்குது. அதுதான் வந்து நமக்கு இன்சுலினை வந்து உருவாக்கக்கூடியது. அப்போ வந்து இன்சுலினை வந்து நம்மளுடைய உடல் வந்து சுரக்காது. அதனால் வந்து நமக்கு நீரிழிவு நோய் வந்து ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இதை வந்து ஐரோப்பா, சீனா, இங்கிலாந்து போன்ற நாடுகள்ல வந்து தடை கூட செஞ்சாங்க. நம்ம இந்தியாவிலையும் கூட தடை செஞ்சாங்க. ஆனா நம்ம சொன்ன மாதிரி நம்ம மறதியின் காரணமாக நாள் போக்குல வந்து நமக்கு இது வந்து சாப்பிடுறதுக்கு வசதியா இருக்கு, விலை கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அதை வாங்கி சாப்பிடுறாங்க. ஆனா அந்த பரோட்டான்றதுல வந்து தனியா சத்து சுவை எதுவுமே கிடையாது. அதனோட சேர்த்து சாப்பிடக்கூடிய அந்த குருமாவோ சில சால்னாவோ பாயாவோ அதை வந்து அதுல போட்டு இவங்க ஊற வச்சுதான் அதை சாப்பிடுறாங்க. அதை தனியா வந்து மென்னு சாப்பிட்டா நமக்கு வாய் வலிக்கும், பல்லு வலிக்கும். இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது கண்டிப்பா அது வந்து செரிமானமே ஆகாது. இது மட்டும் இல்லாமல் குளோரின் டை ஆக்சைடு அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளையும் வந்து இதுல வந்து சேர்க்கிறாங்க. அது வந்து குழந்தைகளுடைய வளர்ச்சியை பாதிக்குதுன்றாங்க. அப்புறம் பொட்டாசியம் புரோமேட் அப்படிங்கிற ரசாயனம் வந்து உங்களுக்கு சிறுநீரகத்தை பாதிக்குது, புற்றுநோய் வருவதற்கான இதை வந்து அதிகப்படுத்துதுன்றாங்க. நம்முடைய தைராய்டு சுரப்பியை வந்து சுரக்கதையும் வந்து அது தடுக்குது. இப்படி வந்து ஒவ்வொரு பொருளும் வந்து நம்மளுடைய உடலினுடைய ஒவ்வொரு உறுப்பை வந்து பாதிக்குது. இதை வந்து நாள்பட்டு நம்ம சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக உடல் நலத்திற்கு கேடதான் ஏற்படுத்துது. அது மாதிரி அசோ டைகார்போனமைடு அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து அலர்ஜியை ஏற்படுத்துகிறது. அதுவும் வந்து புற்றுநோயை உருவாக்கக்கூடிய ஒரு இதா தான் இருக்கு. இதுவும் தைராய்டை வந்து பாதிக்குது, நம்முடைய கணையத்தை பாதிக்குது. ஆண்களுக்கு வந்து அவங்களுடைய டெஸ்டிஸ்ங்கிறதையும், பெண்களுக்கு வந்து ஓவரியையும் யூட்ரஸையும் கர்ப்பப்பையும் வந்து பாதிக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்பும் வந்து இதனால பாதிப்படையுது. இதுல இந்த அலெக்சான்னு சொல்லிட்டு ஒரு வேதிப்பொருளை வந்து கலக்குறாங்க. அது வந்து பிளீச்சிங் அப்போ பயன்படுத்தும் பொழுது அதுதான் வந்து அந்த மைதாவிற்கான மென்மை தன்மையையும் வெண்மை நிறத்தையும் வந்து கொடுக்குது. அதுதான் வந்து முக்கியமா எல்லாரும் எதிர்பார்க்கறது. இந்த மைதா தான் முக்கியமாக அடுமனையில் செய்யக்கூடிய அந்த கேக்கு, பிஸ்கெட்டுன்னு சொல்லக்கூடிய எல்லா உணவுக்கும் மூலப்பொருளாக இருக்குது. இந்த மைதாவை பயன்படுத்தி செய்யும் பொழுது அது எந்த அளவுக்கு சுவையா இருக்குதோ என்னமோ தெரியல, ஆனா வந்து கண்டிப்பா உடல் நலத்திற்கு கேடுதான். இன்னைக்கு வரைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் வந்து அதற்கு சரியான இது இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்ச்சத்து கண்டிப்பாக நீக்கப்படும் பொழுது அதுல முழுக்க முழுக்க மாவுச்சத்து மட்டுமே இருக்கு. அப்ப அதிகப்படியா மாவுச்சத்தும் கொழுப்பு சத்தும் எடுக்கும் பொழுது அது நம்முடைய உடல் நலத்திற்கு கேடை தான் விளைவிக்கிறது.
அதனால் நடுவர் அவர்களே, இன்றைய காலகட்டத்துல இந்த பரோட்டா அப்படிங்கிறது தான் மக்களுக்கு வந்து அதிக பாதிப்பை ஏற்படுத்துகிறது. சிறுவர் முதல் இளைஞர்கள் முதல் முதியவர் வரை அது வந்து செரிமான கோளாறுகளையும் ஏற்படுத்துகிறது. உடல் நலத்திற்கு கண்டிப்பாக அதிக கேடை விளைவிக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். உங்கள் tirukkural தொண்டர் சிவகாமி சண்முகம்.
சிறப்பு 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 அம்மா, சிறப்பு. அருமையாக இந்த புரோட்டாவை பத்தி நிறைய கருத்துக்கள். சாலைகள்ல நாம நடந்து போனா பாருங்க, ஒரு கடைக்கு அடுத்த கடை ஏதாவது உணவு சாப்பிடக்கூடிய கிடையாது. தள்ளு வண்டியிலையும் அதேதான், பக்கத்துல இருக்க சின்ன கடையாகலையும் அதேதான், பெரிய பெரிய நகரங்கள்லயும் அதேதான். சாலைகள்ல ஒரு கடைக்கு அடுத்த கடை நிச்சயமா சாப்பாடோ ஏதோ தீனியோ நொறுக்கு தீனியோ இந்த மாதிரியான பொருள்கள் விற்கக்கூடிய கடையாதான் நிறைய நம்ம பார்க்கணும். இப்ப இந்த மைதாவில ஏற்படக்கூடிய அந்த போடக்கூடிய அந்த வேதிப்பொருள்களை எல்லாம் ரொம்ப அழகா அவங்க அடுக்குனாங்க. அதெல்லாம் எப்படி எல்லாம் நம்முடைய உடல் உறுப்புகளை பாதிக்குது, கணையத்தை பாதிக்குது, குடலை பாதிக்குது, சிறுநீரகத்தை பாதிக்குது, நம்முடைய இனப்பெருக்க உறுப்புகளை பாதிக்குதுன்னு எல்லா உறுப்புகளையுமே பாதிக்கக்கூடிய தன்மையை அவங்க சொன்னாங்க. ஆனா மைதாவை போட்டு கூட நம்ம வீடுகள்ல செய்யறோம். அந்த காலங்கள்ல இந்த போலி ஒப்புட்டு அப்படின்னு எல்லாம் செய்வாங்க. அந்த போலி ஒப்புட்டு செய்யும் பொழுது அதிக அளவு எண்ணெய் ஊற்றி லேசா தட்டி அது ஒரு குறிப்பிட்ட அளவுலதான் அது நாம் போவோம். ஆனா இந்த கடைகள்ல இருக்கக்கூடிய புரோட்டாவை விட அதுக்கு பக்கத்துல தொட்டுக்க கொடுக்குறான் பாருங்க, அதுதான் ரொம்ப செரிமானத்தை தொந்தரவு பண்ணுது. மசாலா பொருள்கள், அப்புறம் எளிதில் சீரணமாகாத பொருள்கள், அதே மாதிரி இந்த மாமிச இதெல்லாம் சுத்தம் இல்லாம நிறைய இடங்கள்ல செய்யப்படுறதுனால செரிக்கக்கூடியதுக்கும் ஒரு வேலை இருக்கணும் இல்லையா? ஒரு உடம்பு பகல் நேரங்கள்லன்னா செரிக்கும், இரவு நேரத்துல சாப்பிட்டுட்டு படுக்கும் பொழுது நிறைய உயிர்களை கூட இது பாதிச்சிருக்கு அப்படின்னு எல்லாம் நம்ம செய்திகள்ல படிச்சிருக்கோம். அந்த மாதிரி இந்த புரோட்டா அதிக அளவுல உட்கொண்டாலும் அது வந்து உடம்புக்கு ரொம்ப தீமை தரக்கூடியது அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க திருமதி tirukkural தொண்டர் sivakami shanmugasundaram அவர்கள். சிறுதானிய வகைகள்ல அரிசி சோறை விட மற்றதுல வந்து நிறைய வேற வேற விதமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு இடத்துல வாழ்ந்தவங்களுக்கும் அதற்கேற்ற மாதிரி உணவு சமைச்சிருக்காங்க. அப்ப பாருங்க, அந்த மருத நிலத்துல வாழ்ந்தவங்க நல்ல சோறு சாப்பிட்டுருக்காங்க. அந்த மலைப்பகுதிகள்ல இருந்தவங்க தான் அந்த வரகு திணை சாப்பிட்டிருப்பாங்க. அப்ப அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அவர்கள் உணவெடுத்து கொண்டார்கள், அவர்கள் பலம் இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த பிஸ்கெட்டுகள் கூட வீட்டுல செய்யக்கூடிய முறைகள்லாம் சில நேரங்கள்ல நம்ம பாக்குறது உண்டு. அதையும் நாம செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. ஏன்னா அவங்க கேட்கும் பொழுது வாங்கி தர்றதை விட நம்ம செஞ்சு அதை வந்து ஒரு டப்பால போட்டு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் இருக்குமா. பிஸ்கெட்டும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒண்ணுதான். சின்ன குழந்தைகளுக்கு 3 மாசம் ஆன உடனே அதை குழைச்சி பால்ல குழைச்சி எல்லாம் ஊட்டி அது வயிறை அடைச்சி வச்சிடுறாங்க. அதனுடைய குடலையே பாழாக்கிடக்கூடிய சில சூழல் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதையெல்லாம் தவிர்க்கலாம். அருமை அருமை, அழகாக சொன்னீங்க உங்களுடைய கருத்துக்கள்ல. அடுத்ததாக இப்பொழுது புரோட்டாவை பற்றி மீண்டும் பேச வருகிறார் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள். வாருங்கள் அம்மா, உங்களுடைய கருத்து.
அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கங்கள். நான் சொன்ன மாதிரி பரோட்டாவே வந்து செரிக்கிறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படும். அதை வச்சிருந்து அதை வந்து சில்லி பரோட்டா, கொத்து பரோட்டான்னு அதை வந்து வேற வேற மாதிரி மாத்தி குடுக்குறாங்க.
<laughs>
அதையும் வந்து மக்கள் விரும்புறாங்க. இந்த பரோட்டால பாத்தீங்கன்னா 100 கிராம் மைதா மாவுல எவ்வளவு கேலரி இருக்குன்னா 351 கேலரி இருக்கு. அதாவது 3.5 மடங்கு அதிகமாக கேலரிகள் இருக்கு. அதுல வந்து 74 கிராம் அளவு வந்து மாவுச்சத்து இருக்கு. இதுல நார்ச்சத்து பாத்தீங்கன்னா 2 கிராம் அளவு தான் நார்ச்சத்து இருக்கு. அதுல கொழுப்பு வந்து 0.7% வந்து கொழுப்பு இருக்கு. இப்போ இதெல்லாம் இருக்கும் பொழுது இதுல நார்ச்சத்து இருக்கும்பீங்க. ஆனா 100 கிராம்ல வந்து உங்களுக்கு 2 கிராம் தான் நார்ச்சத்து இருக்கு. அப்ப நீங்க அதிகமா நார்ச்சத்து வேணும்னா அவ்வளோ அளவு நீங்க கிலோ கணக்குல அரை கிலோ 1 கிலோ மாவை சாப்பிட்டீங்கன்னா தான் அவ்வளோ நார்ச்சத்து கிடைக்கும். எதற்கு இவ்வளவு நம்ம சொன்ன மாதிரி நம்ம சிறுதானியங்கள், காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் சாப்பிட்டாலே நம்மளுடைய உடல் வந்து வளமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும்.
<laughs>
அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா, இது வந்து மைதாவை பத்தி நம்ம சொல்றப்ப மைதா நல்லதில்ல அப்படின்னு சொல்லிட்டு 2 பரோட்டா சாப்பிடுற இடத்துல ஒரு 4 சப்பாத்தி சாப்பிடலாமா அப்படின்னா அதுவும் வந்து தீங்கு விளைவிக்க கூடியதுன்னு தான் சொல்றாங்க. எதுவுமே வந்து மாவு பொருளை வந்து நீங்கள் அதிகமாக எடுக்கும் பொழுது அது கண்டிப்பாக நீரிழிவு நோயை தான் ஏற்படுத்தும் அப்படின்றாங்க. ஏன்னா நம்ம எதை உட்கொள்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து உடல் உழைப்பு இருக்கணும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவை வந்து செலவழிக்கிற அளவுக்கு நம்ம உடல் உழைத்தால் தான் அது வந்து சமமாகும். அப்படி இல்லாத பொழுது இன்னைக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய காலகட்டத்துல வந்து யாருக்குமே அந்த அளவுக்கு வலுவான உடல் உழைப்பு இல்லை. எல்லாருமே வந்து உட்கார்ந்து பார்க்கிற வேலை ரொம்ப வந்து ஒரு மிதமான வேலையை தான் பாக்குறாங்க. யாரும் வந்து கஷ்டப்பட்டு ஒரு கல் உடைக்கிற வேலையோ, வெயில்ல போய் மாடு இழுக்கிறது, வண்டி இழுக்கிறது, அந்த மாதிரி எந்த ஒரு கடினமான வேலையும் பார்க்கல. அப்ப அந்த மாதிரி கடினமான வேலையை பார்த்த நம்மளுடைய முன்னோர்களே வந்து நல்லா தெம்பா வந்து ஒரு கேப்பக்கூழு, கம்மங்கூழு அப்படி குடிச்சிட்டு போய் தான் வெயில்ல போய் வேலை பார்த்தாங்க. ஆனா இன்றைக்கு யாருமே வந்து அந்த மாதிரி ஒரு கடினமான உழைப்பு வந்து உழைக்கிறது இல்லை. அப்படிங்கும்போது இந்த மாதிரி உணவுகள் தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம உணவை எடுத்துக்கிட்டோம்னா அதற்கான செரிமானத்திற்கு ஏற்றாற்போல் கடுமையான உழைக்க வேண்டும். அப்படி செஞ்சாதான் வந்து நம்மளுடைய உடல் வந்து அதை வந்து சரிப்படுத்தும். அப்படி அல்லாமல் வேலையும் உழைப்பும் கம்மியா இருக்கும் பொழுது உணவும் வந்து அதிகமா எடுத்துட்டு அதுலயும் வந்து மாவுச்சத்து, கொழுப்பு சத்து அதிகமா எடுத்துக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அங்க வந்து உடல் வந்து பாதிக்க தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீப காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு எலும்பு முறிவு சிகிச்சை நிபுணர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம மைதா தான் வந்து கேடுன்னு நினைக்கிறோம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, கோதுமையும் வந்து நம்முடைய எலும்புக்கு கேடு அப்படின்னு சொல்றாரு.
சரிதான்.
இங்க வந்து நம்முடைய தென்னிந்தியாவுல நான் என்ன விளையுதோ அதைத்தான் நம்ம சாப்பிடணும். நம்ம வடக்குல இருந்தா சாப்பிடலாம்.
ம்.
இந்த கோதுமை நம்முடைய எலும்பை பாதிக்குதுன்றாரு. அதை விட இன்னொரு செய்தி அவர் சொல்றது என்ன அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகல் தோசை. இன்னைக்கு வந்து குழந்தைங்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் தோசை அப்படிங்கிறது வந்து மொறு மொறுன்னு முறுக்கு மாதிரி கடிச்சு சாப்பிட்டாதான் அது தோசை அப்படின்றாங்க. அந்த மாதிரி மொறு மொறுன்னு சாப்பிடும் பொழுது அதுவும் வந்து நம்மளுடைய எலும்பை வந்து பாதிக்கும்ன்றாங்க.
முறுக்குங்க.
அதனாலதான் நம்மளுடைய உணவு பழக்கம் எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து நீராவில வேக வச்சதுதான் வந்து அதிகமா இருந்தது நமக்கு. இட்லி, இடியாப்பம், கொழுக்கட்டை அந்த மாதிரி நம்மளுடைய சூழலுக்கு ஏத்த மாதிரி வெயில் அதிகமா இருக்கும் பொழுது நமக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது, நம்மளுடைய உடலை வந்து சூட்டை தணிக்கக்கூடிய உணவுகளாதான் இருந்தது. ஆனா இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே நம்ம உடம்புல வந்து இன்னும் சூடை அதிகப்படுத்தக்கூடியதாதான் இருக்கு. அப்ப அது வந்து பாதிக்குது. நம்ம முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கணும். நம்மளுடைய நாட்டுல வந்து வெயில் அதிகம், வெப்பம் அதிகமாக இருக்கும் பொழுது நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து நம்மளுடைய உடலின் சூட்டை தணிக்கக்கூடியதாக இருந்தால்தான் உடல் வந்து நலமாக இருக்கும். அதை புரிந்து கொள்ளாமல் இன்றைக்கு நம்ம சாப்பிட்டு கொண்டிருக்கும் மேலை நாட்டு உணவுகள் எல்லாமே வந்து நம் உடலில் வந்து சூட்டை வந்து அதிகப்படுத்தக்கூடியதாக தான் இருக்கு. அதுதான் வந்து எல்லா உடல் உபாதைகளுக்கும் வந்து அடிப்படையாக இருக்கு. அதனால பரோட்டா மட்டுமல்ல, நம்ம என்ன உணவு சாப்பிட்டாலும் அதை வந்து நம்மளுடைய தாத்தா பாட்டி நம்மளுடைய முன்னோர்கள் சாப்பிட்டிருக்காங்களா அப்படின்னு ஒரு சிந்திச்சோம்னா போதும். நம்மளுடைய தாத்தா பாட்டி சாப்பிட்ட உணவா இருந்தா நம்ம தைரியமா சாப்பிடலாம். இல்ல இன்னைக்கு அவங்க சாப்பிடாத உணவை நம்ம புதுசா சாப்பிடுறோம்னா அதனால கண்டிப்பா தீங்கு இருக்கும் அப்படின்றத ஒரு நொடி நம்ம சிந்திச்சு செயல்பட்டோம்னா இந்த மாதிரி உணவுனால ஏற்படும் பாதிப்பிலிருந்து நாம் விடை பெறலாம். வாய்ப்புக்கு நன்றி. உங்கள் tirukkural தொண்டர் சிவகாமி சண்முகம்.
சிறப்புமா, சிறப்பு. அருமையாக சொன்னீங்க. உணவு அப்படின்னாலே அவித்தல் தான் அதனுடைய முக்கியமான பங்காக இருக்கும். அதாவது உணவுப் பொருள்களையெல்லாம் நீராவியில வேக வச்சு நாம சாப்பிட்டோம் அப்படிங்கிறது. அவங்க சொன்னாங்க கொழுக்கட்டை, இட்லி, இடியாப்பம் அப்படின்னு. இடியாப்பமும் கொழுக்கட்டையும் இன்னைக்கு எத்தனை பேர் வீட்டுல செய்யறாங்க? அது ரொம்ப வேலை அதிகங்கிறதுனால துரித உணவு உடனே வாங்கிட்டு வந்து சாப்பிடுற உணவை தான் சாப்பிடுறாங்க. அருமையா சொன்னாங்க. இன்னொன்னு அந்த முருகல் தோசை, முறுக்கு தோசை, முறுக்கு தோசைன்னு இந்த குழந்தைகள் எல்லாம் அந்த முருகலாக தோசையை கேட்கும். அது எல்லாருக்குமே பிடிச்சமான உணவா தான் சாப்பிடுறோம். அது கூட ஊறு விளைவிக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை அருமையா சொல்லியிருக்காங்க. இந்த அளவு இந்த வேகமான உணவுகள், நாகரீகமான உணவுகள், மேற்கத்திய உணவுகள்லாம் நமக்கு பொருந்தி வராது அப்படிங்கிறது தான் இங்க பேசினவங்க அத்தனை பேருடைய கருத்துக்களையும் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொன்னு, நம்முடைய உணவு பழக்கத்தை பாருங்க. சரிவிகித உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சரிவிகித உணவு என்ன அப்படின்னா, ஒரு வாழை இலையில முதல்ல சாதம் சோறு போடுறோம். அந்த சோறுல கார்போஹைட்ரேட், அப்ப கார்போஹைட்ரேட். அடுத்து பருப்பு கொஞ்சம் போடுவோம், பருப்புல புரோட்டீன் இருக்கும். அப்புறம் நெய் கொஞ்சம் ஊத்துவோம், அந்த நெய் கொஞ்சம் தான் ஊத்துவோம். சோறு இவ்வளவு வச்சிருந்தா பருப்பு ஒரு கரண்டி தான் போடுறோம், நெய் ஒரு ஸ்பூன் அளவு தான் ஊத்துறோம். அப்ப இது அமினோ அமிலங்கள் அதுல சேர்ந்து. அதுக்கப்புறம் காய்கறிகள் வைக்கிறோம். இந்த காய்கறிகள்ல விட்டமின்கள் எல்லாம் இருக்கு, தாது உப்புகள் எல்லாம் இருக்கு. அதோட நீர் அதிகமா நம்ம பருகும். அப்ப சரிவிகித உணவு என்பது என்ன? கார்போஹைட்ரேட், புரோட்டீன், அமினோ அமிலங்கள், தாது உப்புகள், நீர் இதெல்லாம் சேர்ந்தது இல்லையா, விட்டமின்கள். அப்ப இந்த அத்தனையுமே நம்முடைய முழுமையான ஒரு சாப்பாடுல கிடைக்குது. அதுவும் வைக்கக்கூடிய அளவும் எதை எவ்வளவு வைக்கணும் அப்படிங்கிற உரையில தான் நாம பயன்படுத்தியிருக்கோம். எல்லாத்துலயுமே நாம வந்து நீரை சேர்க்கிறோம். ரசம், சாம்பார், மோர் இதுல எல்லாமே. அதோட சில மிளகு, கடுகு போன்ற பொருள்கள், சீரகம் எல்லாம் சேர்க்கும்போது செரிமானத்துக்கும் அது பயன்படுது. இதெல்லாம் தான் நம்முடைய உணவாக இருந்தது. சரிவிகித உணவு, ஆரோக்கியமான உணவு, அறுசுவை உணவு எல்லாமே நமக்கு இருந்தது, இருக்கு. ஆனாலும் நாம மேலை நாகரிகத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். அதனால நாம இப்ப பாதிக்கப்படுறதை விட நம்முடைய அடுத்த தலைமுறை, இந்த குழந்தைகள் எந்த அளவு அவர்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஏதாவது ஒரு மாற்றை நாம தான் கொண்டு வரணும். இல்லத்துல இருக்கிறவங்க தான் கொண்டு வர முடியும். நாம தான் அதற்கு மாற்று பணிகள்லாம் செஞ்சாகணும் அப்படிங்கிற கருத்தை இங்க ரொம்ப அழகா பதிய வச்சாங்க. நிறைய செய்திகளை நாம செய்தித்தாட்கள்லையும் ஊடகங்கள்லையும் பாக்குறோம். சின்ன வயதுதான், உடனே அவங்களுக்கு வந்து ஹார்ட் அரெஸ்ட் அப்படின்னு வந்துருது, அட்டாக்னு வருது. கேட்டா ராத்திரி சால்னாவா சாவ்லாவா சாப்பிட்டாங்கன்றாங்க, இல்லைன்னா இந்த பிரியாணி சாப்பிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி உணவு பழக்கங்கள்னாலையும் மாற்றி அந்த உணவு பழக்கங்கள்னாலேயும் நம்ம குடல் வந்து செரிமானம் அடைகிறது இல்ல, உடல் நலம் பாதிக்கப்படுதுங்கிறத மருத்துவர்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. நாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சில நேரங்கள்ல நாமளே உடல் உபாதைகளை அவஸ்தைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் அந்த நாக்கை கட்டுப்படுத்த தெரியாம நாம எல்லாம் என்ன பண்றோம், கவர்ச்சியின் பின்னால ஓடுறோம், நாக்கை கட்டுப்படுத்த முடியல, சில நேரங்கள்ல அவஸ்தைப்படுறோம். அதற்காக எல்லா பொறியையும் நாம கட்டுப்படுத்தலைன்னாலும் கூட யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டுங்கிற மாதிரி எதை ஒன்றை காக்காவிட்டாலும் கொஞ்சமாவது இந்த நாக்கை கட்டுப்படுத்திக்கலாம், பழையதுக்கும் மாறலாம். சிறப்பு. இன்றைக்கு அருமையாக இந்த துரித உணவுகளால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் அதற்குண்டான தீர்வுகளையும் சிறந்த விழிப்புணர்வு கருத்துகளாக விவாத மேடைகளை முன்வச்ச திருமதி கிரிஜா ராஜசேகர் அவர்கள், திருமதி புவனா அவர்கள், புவனேஸ்வரி திலக் அவர்கள், திருமதி பால் தங்கம் அவர்கள், திருமதி sivakami shanmugasundaram அவர்கள் அனைவருக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பாக நன்றியறிதலை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.